உங்களுக்கு மட்டும்தான் தகுதி இருக்கு அதிமுக காரன் ஒத்து பாரு நான் சொல்றேன் நான் உங்களுக்கு முன்மொழிகிறேன் அதிமுகவுடைய நிரந்த பொதுச் செயலராக எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் தொடர வேண்டும் இதே ரெண்டு அதிமுக காரன் பேசும்போது என்ன பேசிப்பாங்க சதிக்கும்போது ரெண்டு பேர் பேசிக்கவே மாட்டாங்க திரு திரு மொழிப்பாடுங்க யாரு கால யார் வாரி போட போதா முதல்ல அப்படிங்கறதான் போட்டியே இவன் எந்த அணியா இருப்பா என்ன பார்த்து ஒரு மாசம் ஆச்சு இந்த ஒரு மாசத்துல இரண்டு ஒரு மூணு அணி புதுசா உருவாயிருக்கு ஓபிஎஸ் அணியா இபிஎஸ் அணியா டிடிவி அணியா இல்ல சசிகலா அம்மா அணியா இல்ல தீபா அணியா இல்ல தீபாவோட டிரைவர் அணியா இல்ல புதுசா வந்திருக்கக்கூடிய அண்ணன் செங்கோட்டை அணியா இவன்ட்ட பேசலாமா வேணாமா இவன் நாளைக்கு எந்த அணியில இருப்பான் அப்படிங்கறத குழப்பத்தில் இருப்பாங்க ஆனா இன்னைக்கு அதிமுக காரன் முடிவு பண்ணிட்டா நமக்கு எந்த அணியா இருந்தாலும் சரி அத்தனை பேரும் ஒரே கொடை கீழே வந்துட்டோம் அதுதான் பாஜக அணி அப்படின்னு அவன் இன்னைக்கு தெளிவா புரிஞ்சுக்கிட்டான் இப்படிப்பட்ட கேடுகட்ட நிலைமை எந்த எந்த இயக்கத்திற்காக வரக்கூடாது அவங்களை பார்த்து நம்ம இருக்கோம் அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் முன்னாள் அமைச்சர் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர் மூத்த முன்னோடி அவர் அனுபவம் வாய்ந்த அமைச்சராக இருந்தவர் அவருக்கு ஒரு பிரச்சனை இன்னைக்கு இப்ப அவரு ஒரு அணியாயிட்டாரு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழ்நாடு சுற்றுப்பயணம் போறார் என்ன தமிழ்நாட்டை காப்போம் தமிழகத்தை மீட்போம்

திரு எடப்பாடி பழனிசாமி முதல் ரவுண்டில் பிரச்சாரத்தில் பாதி கட்சி காண போயிடுச்சு இன்னைக்கு ரெண்டாவது ரவுண்டு போயிருக்கிறாரு திரும்பி வரும்போது அவர் மட்டும் தனியா பஸ்ல வந்தாலும் வருவாரு டிரைவர் கூட இருப்பான்னு தெரியல அந்த நிலைமைக்கு இன்னைக்கு ஆளாக இருக்கிறார்